பரிவர்த்தனை யோகம் எல்லா பரிவர்த்தனையிலும் யோகத்தை தருமா? கண்டிப்பா தரும். உதாரணமா மேஷ லக்னம், பதினோராம் இடத்தில் லக்னாதிபதி செவ்வாய், விருச்சகத்துல எட்டுல சனி பகவான். அப்போ சனியும் செவ்வாயும் பரிவர்த்தனை, அஷ்டமாதிபதியும் பாதகாதிபதியும் பரிவர்த்தனை. இந்த பரிவர்த்தனை எப்படி நல்ல பரிவர்த்தனை ஆகும்? இதே மேஷ லக்னத்துக்கு நாலு கூடிய சந்திரனும் ஐந்து கூடிய சூரியனும் பரிவர்த்தனை பெற்றால் அற்புதமான பரிவர்த்தனை, மிகுந்த யோகத்தை கொடுக்கும். சப்போஸ் மேஷ லக்னத்துல குரு உட்காரான்னு வச்சுக்கோங்க, தனுசுல செவ்வாய், லக்னாதிபதியும் பாக்கியாதிபதியும் பரிவர்த்தனை, அற்புதமான பரிவர்த்தனை, யோகமான பலன்களை தரும். பரிவர்த்தனை என்பது எந்த பாவம் எந்த பாவத்தோடு பரிவர்த்தனை ஆகும் மிக மிக முக்கியம். இந்த மாதிரி திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் ரெண்டுமே சுபர்களாக இருந்து பரிவர்த்தனையானதான் அற்புதமான பலன்களை தரும்.